நேயர்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் மங்களம் உருவாகட்டும். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் விஜய் தொலைக்காட்சியில் முதல் சீசன் வெற்றியை தொடர்ந்து தற்போது வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் இரண்டாவது சீசன் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2. இந்த சீசன் 2 தொடரை இயக்குனர் பிரியா தம்பி இயக்குகிறார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற தலைப்பில் உருவாகி வரும் இந்த சீரியல் தந்தை மகன்களுக்கு இடையே நடக்கும் பாச போராட்ட கதைக்களம் ஆகும். தந்தைக்கு தெரியாமல் இரண்டாவது மகனும் கடைசி மகனும் காதல் திருமணம் செய்து கொண்டனர். இதனால் மூத்த மகனின் திருமணம் தடைபெற்று வருகிறது. இறுதியில் சுயம்வரம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பாண்டியன் குடும்பம் மூத்த மகனுக்கு ஒரு பெண்ணை முடிவு செய்துள்ளனர். முரண்பாடான விருப்பங்களை கொண்டுள்ள கதிர், ராஜி ஒரு சந்தர்ப்பத்தில் திருமணம் செய்து கொண்டனர். பாண்டியனிடம் திட்டு வாங்கிய ராஜியின் நிலையை கண்ட கதிர் டிரைவர் வேலை செய்து ராஜியின் பண கஷ்டத்தை நீக்குகிறார். இதனால் ராஜிக்கு கதிர் மீது காதல் சாரல் வீசுகிறது. பாண்டியனின் மூத்த மகன் கதிரின் திருமணத்தை நிறுத்தியது கோமதியின் அண்ணன்தான் என்ற உண்மையை அறிந்துள்ளார் மீனா. இதனை தனது கணவனிடம் சொல்ல இந்த பிரச்சினை பூகம்பமாக வெடிக்க இருக்கிறது. கதிர் ராஜி லவ் டிராக் தொடங்கிய சில நிமிடங்களில் இந்த உண்மை வெளியாக கதிர் ராஜி காதல் கதையை தொடக்கத்திலேயே உடைத்து விடுகின்றனர். விஜய் கதிரவல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலில் சரவணன் கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இவரின் திருமணத்தை நோக்கி பயணிக்கும் கதைக்களத்தில் இவருக்கு ஜோடியாக விஜய் டிவி டாப் நடிகைகளில் ஒருவரான சரண்யா துராடி சுந்தராஜ் அறிமுகமாகியுள்ளார். விரைவில் விஜய் கதிரவல் சரண்யா துராடி திருமண வைபவம் நடைபெற இருக்கிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸில் இருந்து முக்கிய நடிகை விலகல், ரசிகர்கள் ஷாக். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் ஐஸ்வர்யாவாக நடித்து வந்த விஜய் தீபிகா அதில் இருந்து விலகிவிட்டதாக தகவல் பரவி ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. விஜய் டிவி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலுக்கு அதிகம் அளவுக்கு குடும்ப ரசிகர்கள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த தொடரின் கதைதான். கூட்டு குடும்பம், 4 அண்ணன் தம்பிகள் மற்றும் அவர்களது மனைவிகள் ஒரே வீட்டில் இருப்பது, அவர்களுக்கு நடுவில் இருக்கும் பாச பிரச்சினைகள் என நகரும் கதை ரசிகர்களை அதிகம் கவர்ந்து வருகிறது. இதில் கடைசி தம்பி கண்ணனின் காதல் மனைவி ஐஸ்வர்யாவாக நடித்து வருகிறார் விஜய் தீபிகா. கண்ணன் ஐஸ்வர்யா திருமணம் சமீபத்தில் தான் சீரியலில் காட்டப்பட்டது. அதற்கு பிறகுதான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சினைகள் வந்து கண்ணன் மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி தங்க கூட இடமில்லாமல் கஷ்டப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் தற்போது ஐஸ்வர்யாவாக நடித்து வரும் தீபிகா சீரியலில் இருந்து வெளியேறியிருப்பதாகவும் அவருக்கு பதில் வேறொரு நடிகை நடிக்கப் போகிறார் என்றும் தகவல் பரவி வருகிறது. இதனால் சீரியல் ரசிகர்கள் ஷாக்காகி இருக்கின்றனர். இது மட்டும் நடந்தால் ஐஸ்வர்யா மாற்றப்படுவது இது இரண்டாவது முறை என்பது குறிப்பிடத்தக்கது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் மாற்றப்பட்ட மற்றொரு நாயகி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் ஆரம்பித்த நாளிலிருந்து இப்போது வரை விறுவிறுப்புடன் சென்று கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த சீரியலுக்கு என்று ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. இந்த சீரியல் தற்போது அண்ணன் தம்பிகளின் பாசம் என விறுவிறுப்பாக நகர்ந்து வருகிறது. இதற்கிடையில் அண்ணன் தம்பிகள் தற்போது பணப்பிரச்சினை காரணமாக கதிர் முல்லையுடன் வீட்டை விட்டு வெளியேறி ஹோட்டல் துவங்கி அதை வெற்றிகரமாக நடத்தி வந்தார். தனியாக இருந்த முல்லையும் கதிரும் சமையல் போட்டியில் சிறப்பாக விளையாடி 10 லட்சம் ரூபாய் பணத்தை வென்று தங்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். இதை அறிந்த மீனாவின் அப்பா கிண்டல் கேலி செய்கிறார். இதனால் மூர்த்தி குடும்பத்துக்கும் மீனாவின் அப்பா ஜனார்த்தனுக்கும் இடையே சண்டை ஏற்படுகிறது. சண்டை வளர்ந்து கொண்டே போனதால் ஜனார்த்தன் மூர்த்தி குடும்பத்தை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறார். மனமுடைந்து மூர்த்தியின் மொத்த குடும்பமும் வீட்டை விட்டு வெளியே வந்து கதிரின் வீட்டுக்கு செல்கிறார்கள். பின்னர் மூர்த்தியின் மொத்த குடும்பமும் தாங்கள் வீடு கட்டும் இடத்தை ரிஜிஸ்டர் செய்து விடுகிறார்கள். மேலும் குடும்பம் புதிதாக வாங்கிய இடத்தில் வீடு கட்டுவதற்கான வேலையை ஆரம்பிக்கிறார்கள். வெளியேறியுள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் தற்போது மீனாவின் தங்கையாக ஸ்வேதா கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை மாறியுள்ளார். அதன்படி ஐஸ்வர்யா தான் அவருக்கு பதில் நடிக்க இருக்கிறார். அதற்கான அறிவிப்பு தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஐஸ்வர்யாவும் ஏற்கனவே நிறைய சீரியல்களில் வில்லி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இந்த நிலையில் திடீரென பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இருந்து முக்கிய நடிகை வெளியேறியுள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் தற்போது மீனாவின் தங்கையாக ஸ்வேதா கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை மாறியுள்ளார். அதன்படி ஐஸ்வர்யா தான் அவருக்கு பதில் நடிக்க இருக்கிறார். அதற்கான அறிவிப்பு தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஐஸ்வர்யாவும் ஏற்கனவே நிறைய சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். பிரபலமான பாண்டியன் ஸ்டோர் தொடரை தெலுங்கு, கன்னடம் என இந்தியாவில் 8 மொழிகளிலும் இலங்கையிலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடர் ஒளிபரப்பாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் காத்திருக்கிறது. உங்களை மீண்டும் சந்திப்போம்.